இப்போ அடுத்தது இப்போ ரெண்டு பேர் நிற்பாங்களாம் வீட்டை, ரெண்டு சின்ன பொடியனும். அப்போ இந்த பொக்கேயை கொடுக்க சொன்னாங்க ரெண்டு பேருக்கும். சரிதானே? அப்போ இந்தாங்க தம்பி பொக்கே, சாக்லேட் பொக்கே. என்ன தம்பி நீங்க மோத்தம் கொடுத்துருக்கிற, வெக்கமா இருக்கா? இந்த வெக்கமா? சரியா. அப்ப கனடாவுல இருந்தா தொடர்பு கொண்டாங்க. அம்மும்மா தண்ட பேரனுக்காக இந்த சர்ப்ரைஸை பண்ண போறாங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதை கொடுக்க சொன்னாங்க. இதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு இருக்கு மிக்கி? 20 இப்படி காட்ட எவ்வளோ உண்டு? 25,000. ஓகே, சந்தோஷம். சரியா? அப்ப நாங்க வாரம் சரியா? போயிட்டு வாரம் சரியா? உண்மையிலே நீ நல்லா டான்ஸ் ஆடுறாடா, சரியா?
Happy birthday.
வெக்கப்படக்கூடாது சரியா? வயசு போக போக வெக்கமெல்லாம் குறைஞ்சிரும். tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். Ungalil oruvan surprise delivery. நீங்க பார்க்கலாம், கையில 2 சாக்லேட் பொக்கே இருக்கு. மிக்கி நிற்கிறாரு, மிக்கியாக மாறிய ரினு. இப்போ நாங்கள் இப்போ இரண்டாவது surprise நாங்கள் செய்ய போகிறோம்.
ஓம்
இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் ஒரு சிறிய விபத்தின் காரணமாக தொடர்ச்சியாக செய்ய முடியாம போனது. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதன் மூலமாக ஒரு surprise ஒன்று வந்திருக்கு. கிரான்குளம், Batticaloa கிரான்குளத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம் surprise செய்கிறதுக்காக. ஓகேங்க. இப்போ கனடாவில் இருந்தால் தொடர்பு கொண்டாங்க. அம்மும்மா தண்ட பேரனுக்காக இந்த சர்ப்ரைஸை பண்ண போகிறாங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ எங்களுக்கு ஒரு புதிய அனுபவம்.
ஓம்
இப்போ ரினு வந்து பழைய வீடியோ, இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நல்ல ஒரு குத்து டான்ஸ் ஒன்று போட்டீங்க.
ஓம்
நிறைய பேர் பார்த்து ஆச்சரியப்பட்டு கொமெண்ட் எல்லாம் போட்டாங்க. நான் கூட உண்மையில நினைக்கல ரினு இப்படி டான்ஸ் ஆடுவானான்று. நல்ல டான்ஸ் தானே.
ஓம் ஓம்.
என்ன சொல்ல போறா நீ?
சப்போர்ட் தரணும் எங்களுக்கு.
அதோட அந்த பொடியனுக்கு 25,000 ரூபா பணமும் கொடுக்க சொன்னாங்க. அப்போ அதை என்வலப்புக்குள்ள வச்சு கொடுப்போம். ஓகேங்க, போயிட்டு அந்த பொடியனை surprise பண்ணுவோம். பார்ப்போமே அந்த பொடியன் யாரு இந்த பரிசெல்லாம் இந்த surprise எல்லாம் பண்ணினு கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் surprise நாங்கள் செய்து தரணும் என்று சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நம்மளுக்குள்ள ஒடுக்கலாம் நாட்டில் இருக்கிறவங்க. ஓகேங்க, வாங்க போயிட்டு பொடியனை surprise பண்ணுவோம். சரி ஓகேங்க, அவங்களோட வீட்டை வந்துட்டோம். மிக்கி இந்த கேக்கை தூக்கிட்டு நிற்கிறாரு. இப்போ 2 பொக்கே இருக்குது, சாக்லேட்டும் இருக்குது, நிறைய பரிசுலாம் இருக்குது. அப்படி வாங்க போவோம். தம்பியோட பேர் என்ன? கம்சவர்த்தன். எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு? 13வது பிறந்த நாள். ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? இப்போ நாங்கள் Ungalil oruvan surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். எங்களை தொடர்பு கொண்டு ஒருவங்க சொன்னாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக போய் கிஃப்ட் எல்லாம் கொடுக்காமண்டு, அதனால வந்திருக்கிறோம். மிக்கிட்ட இருந்த கேக்கை வாங்கிடுங்க. மிக்கி கொடுங்க கேக்கு. மிக்கி விளையாடுறாரு. பைக் பிடிக்குமா? இந்த பைக் இதெல்லாம் இருக்கு பாருங்க. மிக்கிட பைக்குள்ள போகுது பைக். பொடியை ஏமாத்தக்கூடாது, கொடுக்கணும் வேணா. கேக்கும் உங்களோட ரிலேட்டிவ் ஆக்கள் தான் செய்து தந்திருக்கிறாங்க. அவங்களோட ஆர்டர் தான். பிடிச்சிருக்கியா கேக்? என்ன கலர் தம்பிக்கு பிடிக்கும்? ரெட் கலரா? மிக்கியும் ரெட் தானே, ரெட்டும் ஒரு பிளாக்கும் தானே. இப்போ இதில் ரெட் கலர் சாக்லேட் மிக்கி தானே. கேக் தான் ரெட் கலர் இல்லை. இவ்வளவும் பிடிக்கும் தானே? இவ்வளவும் பிடிக்கும். ஓகே, சந்தோஷம். சரி, டேபிள் ஒன்று கொண்டு வந்தால் வைக்கலாமே. டேபிள் ஒன்று கொண்டு வாங்களேன். சரி. கேக்கை வெட்டுவோம் என்ன? கேக்கை வெட்டுங்களேன். மிக்கி கையெல்லாம் கொடுக்குறாரு. மிக்கி வரும்னு நினைச்சிங்களா? எதிர்பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு முதல்ல இப்படி வந்திருக்காங்களா? மிக்கியோட surprise இருந்துக்கு போன பர்த்டேக்கு வந்திருப்பாங்க. இந்த முறை நினைச்சிங்களா? இந்த முறை கட்டாயம் வரும்னு நினைச்சீங்க. மிக்கி என்ன செய்ய போறா உங்களுக்கு? விளையாட்டு காட்ட போறியா? டான்ஸ் ஆடி காட்டணும் நீ, சரியா? மிக்கிக்குள்ள இருக்கிற யாருன்னு தெரியுமா? அதை நான் கடைசியில காட்டுவோம் ஆரண்டு, சரியா? என்ன செய்ய போற? ரெண்டு பொடியன்னு இருக்கிறானுல்றா. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. மிக்கியோட டான்ஸ் ஆடணும் சரியா ரெண்டு பேரும் நீங்க. சரி ஓகே தம்பி, வெட்டுங்களேன் கேக்கு வெட்டி தம்பியை கொடுங்களேன், நீங்களும் சாப்பிடுங்களேன். <laughs> சத்தம் வரலையே, கை தட்டுற. ம், தம்பியை கொடுங்க சரியா? ம், மிக்கி கொடுங்க. அவன் மிக்கி வாய்க்குள்ள ஓட்டுங்க. அப்படி இதுக்குள்ள கையை கடிக்க கூடாது சரியா? மிக்கி பாவம் பொடியன். பெய்தா வாய்க்குள்ள பெய்தா? ம், என்னடாப்பா? ஆ, உண்மையில சாப்பிட்டுக்கலாமேடா. ம், சரி. இப்போ அடுத்தது இப்போ ரெண்டு பேர் நிற்பாங்களாம் வீட்டை, ரெண்டு சின்ன பொடியணும்ல. அப்போ இந்த பொக்கையை கொடுக்க சொன்னாங்க ரெண்டு பேருக்கும், சரிதானே? அப்போ இந்தாங்க தம்பி பொக்கே, சாக்லேட் பொக்கே. என்ன தம்பி நீங்கள் மோத்தம் கொடுத்துருக்கிற, வெக்கமா இருக்கா? இந்த வெக்கமா? ஆ சரியா. வடிவா இருக்கா அந்த பொக்கே? ஓகே, வடிவா இருக்கு. அடுத்து அந்த சாக்லேட் பொக்கே எடுத்து வாங்களேன். அந்த சாக்லேட் இது உங்களுக்கு வந்திருக்கு ஸ்பெஷலா. ம், பார்த்தீங்களா? உங்களுக்கு தான் போயிட்டு இப்போ தம்பிக்கும் சேர்த்து வந்துருக்கு பரிசு. பாருங்க, ஓப்பன் பண்ணி தெரியுமா என்னண்டு? ம், தம்பியிட நான் ஓப்பன் பண்ணுறேன். அந்த ப்ரௌனி கேக் பிடிக்குமா உங்களுக்கு? ஆ, ப்ரௌனி கேக் பிடிக்கும்ன்றதால ரெண்டு பேருக்கும் ப்ரௌனி கேக். ம், இந்தாங்களா? ப்ரோ சாப்பிடுங்க சரியா நீங்கள்? ம், ஓகே. போன வருஷம் யார் செய்த உங்களுக்கு சர்ப்ரைஸா?
அம்மா அம்மா
சர்ப்ரைஸா? ஆ, அம்மம்மா. இந்த முறை யார் செய்திருப்பான்னு நினைக்கிறீங்க? இந்த முறை
வேற எடுக்காங்க.
வேற ஒரு ஆளுன்னு நினைக்கிறேன். இந்த முறை யாரு?
அவ்வளோதான்.
ஆ, இல்லையே. இப்ப ஒவ்வொரு வருஷமும் எல்லாரும் செய்ய மாட்டாங்க தானே?
அம்மா
ஆ, போன வருஷம் செய்தவையா? இல்லைன்னு. அதான் நீங்க உறுதியா சொல்லணும் யாருன்னு. இப்ப ஒவ்வொரு வருஷமும் செய்யறவங்க செய்ய மாட்டாங்க. இப்ப நினைப்பாங்க இந்த முறை வேற ஆள் செய்யட்டும் போட்டு இருப்பாங்க. உறுதியா இருக்கணும் என்ன? நாங்க அப்படித்தான் குழப்புவோம். நீங்க சொல்லணும் யாருன்னு, உங்களுக்கு தெரியும் தானே யாரு செய்வா எனக்கு என்று. இப்ப என்னன்னு சொன்னால் தூரடிக்கிறவங்க தான் கட்டாயமா செய்வாங்க என்ன? தூரடிக்கிறவங்க அப்ப உங்களை நம்ம உடனே வந்து பார்க்கல தானே. இப்ப பேர்த்தே மிஸ் பண்ணுவாங்க தானே, உங்களோட பேர்த்தே இப்ப கை கொடுத்து மிஸ் பண்ணல தானே. அதனாலதான் surprise பண்ணுவாங்க. யாரு தூரடிக்கா உங்களுக்கு? ம், அதான் இப்ப உங்களோட அம்மா இப்ப வீட்டுல இருக்காங்க தானே, அதனால அவங்க surprise பண்ணல.
அம்மா வெளிநாடு.
அதான் யார் ரெண்டு பேர்ல யாரு? அப்ப அம்மாவும் பாட்டியும் வெளிநாடு, அம்மம்மாவும். அப்ப ரெண்டு பேர்ல யாரு? என்னோட கதைச்சால தான் நான் சொல்லுவேன். என்னோட கதைச்சு இதெல்லாம் கொண்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அடுத்த இன்னொரு surprise இருக்கி. நீங்க எதுவும் கேட்டனீங்களா அம்மம்மாட்ட? எனக்கு இது தேவை ரெண்டு ஏதாவது கேட்டதா? ஆ, ஒன்றும் சொல்லலையா? இங்க போகணும்ல நீங்க ஒன்றும் கேட்கலையா? இல்லையா? ஆ, ட்ரிப் போகணும்னு சொன்னதா? இல்லையா? நீங்க ட்ரிப் போகணுமா சொன்னவே நீங்க சொன்ன நீங்களா ட்ரிப் காத உண்டு இல்லையா?
இல்லை.
யார் நீங்க சொன்னதா?
என்ன சொல்லிருக்கு, உண்மையை சொல்லுங்க.
ஆ, உண்மையை சொல்லணும் தானே. என்னடா அப்படித்தான் சொன்னாங்க. ட்ரிப் போகணுமா கட்டாயமா, அதுக்கு நான் ஏதாவது செய்யணும் என்று சொன்னாங்க.
நான் சொன்னேன்.
சொல்லலையா? ஸ்கூலால போகலையா? ஸ்கூலால போவாங்களா ட்ரிப்? அப்ப என்னன்னு சொன்னாங்க, ட்ரிப் போகணுமாம், அதுக்கு உங்களுக்கு காசு வேணுமாம்னு சொல்லி இதை கொடுக்க சொன்னாங்க. இதுல எவ்வளவு வரைக்கும்னு பாருங்க.
25,000.
எவ்வளவு வரைக்கும் மிக்கி?
25.
20 இப்படி காட்ட எவ்வளோ உண்டு? 25,000.
சாப்பிட இல்லையா?
சரியா சந்தோஷமா பாருங்க. இப்ப 25,000 ரூபா உங்களுக்கு அந்த சுற்றுலா போறதுக்கு மட்டும்தான் தெரிவிக்கிறாங்க. சந்தோஷமா?
இல்லை செய்ய
இப்ப சொல்லுங்க, இப்ப 25,000 ரூபா தந்திருக்காங்க, என்ன யாரு செஞ்சிருப்பான்னு சொல்லுங்க.
ஆமாம்மா.
அம்மம்மா. அவ முதலாவது அம்மம்மா தான் சொன்னேன். இப்ப 25,000 கொடுத்ததுக்கு பிறகு அம்மான்ட்டு தான் நிக்கிறாரு.
அம்மா அந்த கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் முடியும்.
அம்மம்மா தான் செய்தது. சரியா? என்ன தொடர்பு கொண்டு இப்ப நைட்டு டைம் வித்தியாசம் தானே, கனடாவில் இருக்கிற அவங்களோட அம்மம்மா. அப்ப எனக்கு நைட் ஒரு நாள் எடுத்து இப்படி என் பேரனுக்கு செய்யணும்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் இன்றைய தினம் வந்திருக்கோம். அப்ப உங்களுக்கு சந்தோஷம். சரி, என்ன சொல்ல போறீங்க அம்மம்மாக்கு? வீடியோ பாப்பாவை தானே அம்மம்மா, என்ன சொல்ல போறீங்க அம்மம்மாக்கு?
Thanks மாமா.
வேற thanks மட்டும் தானா? வளமை எல்லாரும் அப்படித்தானே செய்யற. சொல்ற என்ன ஒரு வார்த்தை ஏதாச்சும் அம்மம்மா சந்தோஷப்படணும் தானே, உங்களை சந்தோஷப்படுத்திருக்கிறா. அம்மாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? எப்ப கடைசியா பார்த்த அம்மம்மாவை?
2-3 வருஷம், 2 years ago.
2 வருஷம்.
2 வருஷம் வேணாம் பார்க்கணும்னு ஆசையா? நீங்க வீடியோல சொன்னீங்கன்னா உடனே ஓடி வருவோம். சொல்லுங்க, பார்க்கணும்னு ஆசை தானே அம்மம்மாவை? சொல்லுங்க, வீடியோல சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? <laughs> சொல்லுங்களேன். அம்மம்மாவோட நீங்க இப்ப போன்ல கதைப்பீங்க தானே, ஏதாச்சும் கதைக்கணும்னு இருப்பீங்க தானே, அதை நீங்க வீடியோல சொல்லுங்களேன். வீடியோல பாப்பாவை தானே, அம்மம்மா பார்க்கணும்னு ஆசை தானே, சொல்லுங்க. அம்மம்மா நீங்க வாங்க அடுத்த வருஷம்னு சொல்லுங்களேன். அடுத்த வருஷம் போயிட்டு உங்களோட அம்மம்மா செய்யணும்னு நீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு வருஷம் surprise ஆ தான் மிக்கி மவுஸ் அனுப்புறேன். நீங்க அடுத்த வருஷம் நீங்களும் நிக்கணும் மிக்கி மவுஸுக்கு பக்கத்துல சொல்லுங்களேன். என்ன ஏதாவது சொல்லணும் வேற. மிக்கி இங்க பாருடா, மிக்கி பேசுறாரு இல்லையடா, என்ன பேசவே பாப்போம் பாப்போமே.
அவளை கூட்டி வந்து இப்போ ஏன் அவளை ஏற்றி நைனி ரித்தியே
ம் ம் பேசுங்களேன், என்ன சொல்லுவீங்க அம்மம்மாக்குன்னு சொல்லுங்களேன்.
கேட்டவன் நான் போய் சொல்றேன். ஓமா, கேட்டவன் நான் போய் சொல்றேன்.
என்ன சொல்ற? என்ன என்ன சொல்ற? நீங்க தம்பி சொல்லுங்க அப்ப, அண்ணாக்கு பதிலா தம்பி சொல்லுங்க அப்ப. இல்ல என்ன? சொல்லுங்க அம்மம்மா. அம்மம்மா அடுத்த வருஷம் நீங்க வரணும்னு சொல்லுங்க. என்ன சொல்ல, என்ன அம்மா வர தேவை இல்லையா?
இல்லை மாறி சொல்லுங்கடா.
நாங்க போவோம் அம்மா பார்க்க.
ம். ஏதாச்சும் என்ன அம்மம்மா சொன்னவையா? நீங்க உங்களை எடுப்பேன்னு சொன்னவையா? ம். ம். மிக்கி ஆட்கள் கொஞ்சம் இதா இருக்கிறாங்க, கொஞ்சம் இதா டான்ஸ் ஆடவையா? அப்ப பாட்டு போடையா? தம்பிக்கு யார் ஆக்டர் பிடிக்கும் நடிகர்ல? விஜயா? நீங்க விஜய் மாதிரி தான் இருக்கீங்க பாக்குறதுக்கு. ஆ, தம்பி சிம்பு மாதிரி இருக்கிறீங்க. விஜயோட பாட்டு ஒன்று போடுவோமா? அப்ப யாருல பாட்டு போட? பாட்டு வேணாம், டான்ஸ் ஆட மாட்டீங்களா? இல்லை, டான்ஸ் ஆடணும். மிக்கி என்னத்துக்கு அவர் சும்மா இருக்கிற பாருங்க, டான்ஸ் ஆடணுமே. விஜயோட பாட்டு ஒன்று போடுவோம் சரியா? டான்ஸ் ஒன்று ஆடணும் சரியா? மிக்கி, இவங்க டான்ஸ் ஆடலாட்டி நீ டான்ஸ் ஆட வைக்கணுமா உங்களை? ம். நான் வந்து இந்த பாட்டை போடுவேன் சரியா? மலை ஒரு நாட்டாமண்டு. அந்த மலை ஒரு நாட்டாம இதை காட்டிடணும் சரியா?
காட்டியா காட்டியா?
இங்க வா. ம். இங்க வா, அவர் முகத்தை காட்ட போறாரு. ம். ம். சரி, இப்ப இதுல யார் மிக்கியா இருக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ, காட்டுவோமா? முகத்தை காட்டுவோமா? ம், அப்படி ஓப்பன் பண்ணு. ம், இவரை தெரியுமா? வீடியோ பார்த்துருக்கீங்களா? அப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதால, நீங்கள் ஃபோன் பார்க்காதால அவர் தெரியாது. இப்போ இவங்க டான்ஸ் ஆட வைக்கணும், வைக்கப்படுறாங்க.
ஓ.
உன்னை டான்ஸை காட்டுறியா? பாட்டு போடுறேன். ம்.
கூப்பிட்டா வரணும்.
கூட்டிட்டு வரோம், கூட்டிட்டு வரோம்.
ம். ஆ, ஒரு ஆள் போனா காணும் தானடா. ம் ம் இவர் தான் இவர் தான் உதவுகிறாரு. ம் ம் ஆ ஓ அதான் போய் கடை வாங்க வா. மிக்கி வந்திருக்கு, மிக்கியை பார்க்க வேணாம். இந்த வெள்ளை பொடியேன்னு அவரு போன்ல பாட்டு போட்டு தான் டான்ஸ் ஆடல போல, பாக்ஸ்ல போட்டு ஆடுவார் போல. என்ன? இதுவும் நல்ல டான்ஸ் உண்மையில. என்ன பா கடவுள், இன்னும் இன்னும் வேணும் நெருப்புமே ஆடணும் டான்ஸ் சரியா? ஆ பாத்தியா நம்மளோட அட்வான்ஸ் இருக்கிறாங்களே அவங்க. ம் என்ன பாட்டு பாப்போம், என்ன பொடி நம்ம பாட்டு போட போறோம், என்ன பாட்டுன்னு பாப்போம். ம் என்ன கத்தரிக்கோள் கண்ணா?
கத்தரி.
ஆ கர்த்தரையே நீ பாடு. அதா ஆ அந்த பாட்டு, கர்த்தரே நீ பாடு சர்க்கரையே வராது. ம் சரியா, வாங்க முன்னுக்கு வாங்க, மிக்கியோட சேர்ந்து ஆடணும்.
கிறிஸ்டியன் பாட்டுனே, கிறிஸ்டியன் பாட்டு.
எதவை ஆ ஏண்டாப்பா நீங்க என்ன கர்த்தரே நீ பாடன்னு சொன்னீங்க.
ஆனா அவன் ஆட மாட்டான்.
வாங்க. ம் சரி வாங்க.
வாங்க.
டச் பண்ண சரியா? ம்.
வந்து வந்து டான்ஸ் ஆடுங்க. மிக்கி கையை கொடுத்து வரவே, கையை கொடுங்க மிக்கிக்கு கையை கொடுங்க. இந்த புடின பார்த்தா நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுது. கூப்பிடு கூப்பிடு ஆளு நினைக்கிறவங்க. சரி ஓகே. இப்ப தம்பியோட நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க நிறைய பேர். என்ன அப்ப டான்ஸ் ஆட சொல்ல ஒருத்தரும் எழும்பி ஆடுற மாதிரி இல்லை, வெக்கமெல்லாம் இருக்கு. ஆ, சிறுவர் தினத்துக்கு டான்ஸ் ஆடினதா? ஆ, டான்ஸ் ஆடலையா?
அந்த
மிக்கி வந்திருக்கு, மிக்கியோட தானே ஏன்னா மிக்கி வந்திருக்கு, டான்ஸ் ஒன்று போடணும். உங்க நண்பனை எப்படி சந்தோஷப்படுத்த போறீங்க நீங்க இன்றைக்கு? ஆ, கிஃப்ட் கூட வந்திருக்கீங்களா? கிஃப்ட் கொண்டு வர்றாரு, ஒரு சின்ன ஒரு டான்ஸை போட்டு நண்பன் பாக்குற மாதிரி டான்ஸ் வந்து ஆடுறாரு.
செய்யல அவன் இந்த பொடியை ரெண்டு ரெண்டு பண்றாங்க.
சரியா? அடுத்தது என்ன நீங்க இந்தபடி என்ன ஆடுவாரா?
என்ன சொல்லல
நான் வெக்கத்துல ஆடுறாரு இல்லைன்னா?
அவன் ஒரு நம்ம
சரி, அடுத்தது நீங்க அம்மம்மாக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லலையே. வாங்கல, அம்மம்மா வீடியோ பாப்பாவு தானே, என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. அம்மம்மா வீடியோ பாப்பாவு சந்தோஷமா உங்களுக்கு?
அவுட் ஆயிருக்கீங்க.
ஆ, சந்தோஷம். அம்மம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க? நன்றி தானா? வேற ஏதாவது சொல்ல போறீங்களா? நாங்க எதிர்பார்க்கிறோம் வேற சொல்லுவீங்கன்னு இல்லையா? அம்மம்மா உங்களை நான் பார்க்கணும் எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? ஆ, சொல்லுங்களேன். அப்ப அந்த வார்த்தைகளை சொல்லுங்களேன். உங்க மனசுல இருந்து பாப்போம் என்ன வார்த்தைகள் வருதுண்டு. சொல்லுங்களேன், வெக்கம் இல்லாம வெக்கப்படாம சொல்லுங்களேன். உங்களோட அம்மா மாட்டா என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
சொல்லுங்களேன்.
விலங்குல
வெக்கமா இருக்கு.
தம்பிக்கு வெக்கமா இருக்காம என்ன செய்யற? அப்ப உண்மையிலேயே நன்றி சொல்லிக் கொள்றேன். உங்களோட அம்மாவோட பேர் என்ன? கலா ஆண்டிக்கு நான் நன்றி சொல்றேன். எங்களை தெரிவு செய்யறதுக்கு, இந்த surprise செய்யறதுக்கு. ரினு நன்றி சொல்லிடு கலா ஆண்டிக்கு.
ஓ, கலாண்டிக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.
மிக்கி வேர்த்து போயிட்டாரு, அவருக்கு களைச்சு போயிட்டாரு அவர் ஆடி ஆடி. பொடியன்மார் ஒழுங்கு ஆடல. மிக்கி ரெடியா டான்ஸ் ஆட?
விக்கி ரெடிதான்.
மிக்கி ரெடி. அவர் 2 நிமிஷம் டான்ஸ் ஆட மிக்கி ரெடி தான். நான் பொடியன்மார் தான் ரெடி இல்லை, ரெடி இல்லை.
ம்
சரி ஓகே. கலா ஆண்டிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். மற்றும் இந்த குடும்பத்துக்கும் நன்றி. இப்ப ரெண்டு எங்க மத்தாளுங்க சின்னாளுங்க சின்னாள் வாங்கல நீங்க அம்மம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க?
ம்
உங்களுக்கு சேர்த்து தான் பொக்கெல்லாம் கொண்டு வந்தாரு, என்ன சொல்ல போறீங்க? தெரியாதானா? வெக்கமா இருக்கு அவங்களுக்கு சொல்றதுக்கு. அப்ப போன்ல பேசுவீங்க போல, நான் அம்மம்மாவோட எடுத்து வீடியோல சொல்ல வெக்கமா இருக்கான், போன்ல பேசுவாங்க. அப்ப எங்களுக்கு நன்றி சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு சந்தோஷமா இன்றைக்கு இப்ப நாங்க வந்து செய்தது? ம், சரியா? சந்தோஷம் தானே? என்ன? ம், அதான் எல்லாரும் இப்ப பாருங்களா, வெக்க போற வீடியோ போடுவாங்கன்னு மட்டும் வெக்க போடுறாங்க. அப்படியா வீடியோ போட்டுட்டுறாங்க
நண்பர்கள் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
நண்பர்கள் கிஃப்ட் எல்லாம். அப்ப கொடுங்களேன், கிஃப்ட் எல்லாம் கொடுங்களேன். இதானே கிஃப்ட்? இதா ஒரு ஆள் தான், எல்லாரும் சேர்த்தாது. கொடுங்களேன், அப்ப நண்பனை கொடுங்களேன். புறவு கொடுப்பீங்களா? என்னடாப்பா நீங்க? சரி, ஓகே, நன்றி. அப்ப இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். டயர்டாகிட்டாரு. சரி, ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். கொடிய மாதிரி சந்தோஷமா இருக்கிறானுவல். இது போன்று உங்களுக்கும் நாங்கள் surprise செய்தரணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு. சரி, வீடியோவில் காய் காட்டுங்க, எல்லாரும் காய் காட்டுடுங்க வந்து எல்லாரும். சரிதானே? ம், ஓகே, சந்தோஷம். சரியா? அப்போ நாங்கள் வாரம். சரியா? வீட்டு வாரம். சரியா? உண்மையிலே நீ நல்லா டான்ஸ் ஆடுறாடா.
ஹாப்பி பர்த்டே.
சரியா? வெக்கப்படக்கூடாது. சரியா? வயசு போக போக வெக்கமெல்லாம் குறைஞ்சிடும்னு நினைக்கிறேன். சரியா? சரியாக்கா, வாரமா? சரியா? சரி, ஓகேங்க. இரண்டாவது சர்ப்ரைஸை வெற்றிகரமாக நாங்கள் முடிச்சிட்டோம். ஒரு என்ன சின்ன ஒரு வீடியோவாக தான் வந்திருக்கோம்.
ஓ
ஓகேங்க, தொடர்ச்சியாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ என்ன இப்போ வீடியோ எடுக்கிறதும் இப்போ என்ன வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறதும் ஒரு நார்மலான வேலைகள் இல்லை. என்ன பயங்கர கஷ்டம் தான் உண்மையில். ஏன்னா வீடியோ எடுத்து டைமுக்கு அப்லோட் பண்ணணும்.
ஓ ஓ.
தொடர்ச்சியாக உங்களோட ஆதரவு வேண்டும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.